வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தீபம் ஏற்றும் நேரம், தீபம் ஏற்றுவதற்கு எந்த எண்ணெயை பயன்படுத்தலாம், தீபம் ஏற்றுவதால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், தீபத்தை குளிர் வைக்கும் முறை என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வடிவமான இறைவனை வழிபடுவது மங்களகரமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வாழ்வை பிரகாசமாக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் வீட்டில் இரு வேளைகளிலும் தீபம் ஏற்றினால் நல்ல வாழ்வு, செல்வம் மற்றும் அனைத்து இன்பங்களும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல மாலையில் விளக்கேற்றி அக்னியின் வாயிலாக ஆண்டவனுக்கு அகீதி அளிப்பது மிக உயர்ந்த யாகத்திற்கு சமமாகவும் சொல்லலாம். அதே போல வீடு மட்டும் இல்லாமல் சாமி அறை, சமையல் அறை, நடுமுற்றம் போன்ற இடங்களிலும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல மாலை நேரத்தில் மாக்கோலம் போட்டு நெய் தீபம் ஏற்றினால் துன்பங்கள் விலகி செல்வம் பெருகும் என்றும் சொல்லப்படுகிறது. தீபம் ஏற்றுவதற்கான நேரம் அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை, அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பு மற்றும் மாலை நேரத்தில் ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு விளக்கு ஏற்றுவது ரொம்பவே நல்லது. அதே போல காலையில் தீபம் ஏற்றினால் அனைத்து செயல்களும் நன்மை தரும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் பாவங்கள் அனைத்தும் விலகும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல மாலை நேர பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கும் நரசிம்மமூர்த்திக்கும் தீபம் ஏற்றுவது தடை மற்றும் கல்வி தடை போன்ற தடைகளை நீக்கும் என்பது ஐதீகமாகும். விளக்கை ஏற்றும் பொழுது ஒவ்வொரு முகத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கிறது என்றும் சொல்லலாம். ஒரு முகம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல இரண்டு முகம் ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை மேலோங்கும் என்றும் சொல்லலாம். அதே போல மூன்று முகம் ஏற்றினால் புத்திர தோஷம் நீங்கும் என்றும் சொல்லலாம். அதே போல ஐந்து முகம் உள்ள தீபத்தை ஏற்றினால் ஐஸ்வர்யம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் தீபத்தில் பயன்படுத்தப்படும் எண்ணெயின் வகைகளின்படி பலன்களும் மாறுபடுகின்றன என்றும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் நெய் தீபம் ஏற்றினால் செல்வம் பெருகும் என்றும் சொல்லலாம். அதே போல நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றும் பொழுது ஆரோக்கியம் மேம்படும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தேங்காய் எண்ணெயின் தீபம் ஏற்றினால் வசீகரத்தை அதிகரிக்க செய்யும் என்றும் சொல்லலாம். கடலை எண்ணெயில் தீபம் ஏற்றினால் தீய பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. கடலை எண்ணெயை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. இல்லாமல் தீபத்தில் பயன்படுத்தப்படும் திரிகளும் அதனால் கிடைக்கும் பலன்களும் வெவ்வேறாக மாறுபடுகின்றன என்றும் சொல்லலாம்.
அந்த வகையில் பருத்தி பஞ்சு திரியால் தீபம் ஏற்றினால் குடும்பத்தில் நன்மைகள் உண்டாகும் என்றும் சொல்லலாம். அதே போல வாழைத்தண்டின் நார்த்திரி மூலம் தீபம் ஏற்றினால் முன்னோர்கள் சாபம் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தாமரை தண்டின் மூலமாக தீபம் ஏற்றினால் பஞ்சுவால் வெள்ளம் நிலைத்திருக்க உதவும் என்றும் சொல்லப்படுகிறது. போல விளக்கை ஞாயிறு, திங்கள், வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் விளக்குவது ரொம்பவே நல்லதாகும். அதே போல சனிக்கிழமை நாளில் விளக்கை விளக்கினால் வீட்டில் பாதுகாப்பு வளரும் என்றும் சொல்லலாம். விளக்கை குளிர வைக்கும் போது திரியை எளிதாக இழுத்து ஓம் சாந்த சொரூபிணியே நம என்று சொல்லி வாயால் ஊதவோ கைகளை உயர்த்தவோ கூடாது என்றும் சொல்லலாம். தீபம் ஏற்றும் பொழுது மகாலட்சுமி, சரஸ்வதி, பார்வதி ஆகிய முப்பெரும் தேவிகள் எழுந்தருள்கிறார்கள் என்றும் சொல்லலாம். மட்டுமில்லாமல் தூய இலவம் பஞ்சு திரியினால் தீபம் ஏற்றுவதால் வாழ்க்கையில் சுப போகத்துடன் வாழலாம் என்றும் சொல்லலாம். அதே போல வீட்டில் மங்களம் நிலைத்திருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தெய்வ குற்றம், பித்ரு சாபம் ஆகியவை நீங்கும் என்றும் சொல்லலாம். தாமரை தண்டின் மூலம் திரி போட்டு தீபம் ஏற்றுவதால் முன்ஜென்ம பாவங்கள் அனைத்தும் நீங்கும். அதே போல தெய்வ குற்றம் இருந்தால் அதுவும் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல செய்வினை கோளாறுகள் இருந்தால் அனைத்தும் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லலாம். இந்த திரி தீபத்தை வெள்ளிக்கிழமை நாளில் ஏற்றுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். போல இந்த திரியை தீபம் ஏற்ற பயன்படுத்தினால் வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விநாயக பெருமானின் பூரணம் பரிபூரணமான அருள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல தீவினைகள் வீட்டிற்குள் வராது என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கெட்ட கனவுகள் வராது என்றும் சொல்லப்படுகிறது. வீட்டில் சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றினால் திருமண தடையானது நீங்கிவிடும். அதே போல புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் சண்டை சச்சரவுகள் ஏற்படாது என்றும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக கணவன் மனைவி பிரச்சனை இருந்தால் சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். நோயினால் சிக்கி தவிப்பவர்கள் சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றினால் மருத்துவமனை செலவுகள் குறையும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் நோயிலிருந்து படிப்படியாக விலகி ஆரோக்கியம் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். எனவே சிவப்பு திரி சிவப்பு திரி போட்டு தீபம் வெள்ளிக்கிழமை நாளில் ஏற்றுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். வெள்ளை திரி தீபமானது வெள்ளை நூலால் செய்யப்பட்டது ஆகும். வெள்ளை திரியை கொண்டு விளக்கை ஏற்றினால் வீட்டில் சுபிட்சம் நிலவும். அது மட்டும் இல்லாமல் குடும்பம் நலமும் படிப்பு வேலை ஆகியவற்றில் வெற்றி பெற வெள்ளை திரியில் விளக்கேற்றுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல வாழைத்தண்டு திரி கொண்டு விளக்கு ஏற்றினால் வீட்டில் அமைதி உண்டாகும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் இருக்கும் குலதெய்வ சாபங்கள் மற்றும் பித்ரு சாபங்கள் அனைத்தும் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. வாழைத்தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுவதன் மூலம் குழந்தை வரம் கிடைக்கும் என்றும் சொல்லலாம்.
போல பச்சை நிற திருவிளக்கை ஏற்றுவதன் மூலமாக கடன் தொல்லைகள் அனைத்தும் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் செல்வம் பெருகும், செல்வ செழிப்பிற்கு வழிகள் தானாகவே பிறக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சமுதாயத்தில் மதிப்பு கிடைக்கும் என்றும் சொல்லலாம். பச்சை நிற திரி குபேரனுக்கு உரியது என்றும் சொல்லலாம். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு நிறம் இருக்கிறது என்று சொல்லலாம். சூரியன் என்றாலே ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் சூரிய பகவானுக்கு சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல திங்கட்கிழமை நாளில் சந்திரனுக்கு உரியது ஆகும். இந்த நாளில் வெள்ளை திரி போட்டு தீபம் ஏற்றுவது ரொம்பவே நல்லது. போல செவ்வாய்க்கிழமை நாளில் மாலை நேரத்தில் சிவப்பு திரியை கொண்டு தீபம் ஏற்றுவது நல்ல பலன்களை பெற்றுத்தரும் என்றும் சொல்லலாம். அதே போல புதனுக்கு உரிய நிறம் பச்சை என்பதால் புதன்கிழமை நாளில் பச்சை திரி கொண்டு விளக்கு ஏற்றலாம், அது ரொம்பவே நல்லது. போல குருவுக்கு உரிய நிறம் மஞ்சள். அதனால் வியாழக்கிழமையில் மஞ்சள் நிறம் திரி போட்டு தீபம் ஏற்றுவது ரொம்பவே நல்லது என்றும் சொல்லலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உரிய நாள் என்றும் சொல்லலாம். சுக்கிரனுக்கு உரிய நிறம் வெள்ளையாகும். இந்த ஒரு நாள் நூல் திரி, இன்னொரு நாள் பஞ்சு திரி என்று மாற்றி மாற்றி விளக்கு ஏற்றுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் சனி பகவானுக்கு உகந்த நிறம் கருப்பு என்பதால் சனிக்கிழமை நாளில் கருப்பு திரி போட்டு தீபம் ஏற்றுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல ராகு பகவானுக்கு நீல திரி விளக்கும், கேது பகவானுக்கு பல வண்ணம் கொண்ட திரி விளக்கு போட்டு தீபம் ஏற்றுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். போல தீப வழிபாடு என்பது பிரச்சனைகளுக்கு பரிகாரமாகும் ஒரு வழிபாடு என்றும் சொல்லலாம். அதே போல மன கஷ்டம், பண கஷ்டம் போன்றவற்றை நீக்கி அருள் பாலிக்கும் வழிபாடு தீப வழிபாடு என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அந்த சுப நிகழ்ச்சிகளை செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் அப்படி முயற்சி செய்யும் பொழுது ஒரு கிண்ணத்திலோ அல்லது ஒரு தாம்பூலத்திலோ மஞ்சள் கொட்டி அதற்கு மேல் இரண்டு அகல் விளக்கை வைத்து தீபம் ஏற்றி வழிபட நினைத்த சுபகாரியங்கள் அனைத்தும் எந்தவித தடைகளும் இல்லாமல் மங்களகரமாக நடந்துவிடும் என்றும் சொல்லலாம். போல நல்ல வேலை கிடைக்க வேண்டும் அல்லது கிடைத்த வேலையில் பதவி உயர்வு கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், அது மட்டுமில்லாமல் பேரும் புகழும் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் கூட சந்தன கட்டையை வாங்கி உரசி அதிலிருந்து சந்தனத்தை எடுத்து தாம்பலத்தில் தடவி அதற்கு மேல் அகல் விளக்கை வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். அதற்கு பிறகு சுத்தமான சந்தனம் கிடைக்காத பட்சத்தில் ஏலக்காயை போட்டு அதற்கு மேல் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டாலும் அவர்கள் விரும்பிய வேலையும் பதவி உயர்வும் அந்தஸ்தும் புகழும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. வீட்டில் எதிர்மறை சக்திகள் அதிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எங்கு சென்றாலும் பயமாக இருக்கிறது, தடைகளாக இருக்கிறது என்று நினைப்பவர்கள் தங்கள் இல்ல பூஜை அறையில் குங்குமத்தை ஒரு தாம்பூலத்தில் கொட்டி அதற்கு மேல் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுபவர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் விலகிவிடும் என்றும் சொல்லலாம். விளக்கி வெளிச்சத்தை தரக்கூடிய தீபத்தை நாம் மனதார முழு நம்பிக்கையுடன் ஏற்றினோம் என்றால் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளையும் அது நீக்கி நம் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றும் என்பதால் தான் நம்முடைய முன்னோர்கள் காலையிலும் மாலையிலும் வீட்டில் விளக்கேற்றி வழிபட வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அனைத்து தெய்வங்களும் பொதுவாக திகழக்கூடியது தீபத்தில் தான் என்றும் சொல்லலாம். எந்த தெய்வத்தை நினைத்து நாம் தீபம் ஏற்றுகிறோமோ அந்த தெய்வம் அந்த தீபத்தில் ஆகர்ஷணம் செய்யப்படும் என்றும் சொல்லலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீட்டில் எந்த தீபத்தை ஏற்று ஏற்றுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.